தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயார், சஜித் பகிரங்க அறிவிப்பு. தமிழ் மக்களின் சாபம் இலங்கைக்கு விடிவு இல்லை, சபையில் சாணக்கியன் சீற்றம். பொதுமக்களுக்கு டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவினர் எச்சரிக்கை. T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் இலங்கை அணியில் மாற்றம். வாகன சாரதிகள் கைவசம் வைத்திருக்க வேண்டிய ஆவணங்கள் தொடர்பில் போலீசார் விடுத்த கோரிக்கை. ஹஜ் பெருநாள் தொடர்பில் முக்கியமான அறிவிப்பு. கொழும்பிலிருந்து யாழுக்கான ரயில் சேவைகள் மீள ஆரம்பம். நாட்டில் இன்று முதல் மீண்டும் மழையுடனான வானிலை. நான் ஜனாதிபதியாக தெரிவானால் இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க தயாராக இருக்கிறேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். சிங்கள மக்கள் மாத்திரமின்றி பெரும்பாலான தமிழ் முஸ்லிம் மக்களும் எனக்கான ஆணையை வழங்குவார்கள். நான் ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் தற்போதைய நாடாளுமன்றத்தை கலைத்து விடுவேன். தேர்தல் மூலம் புதிய நாடாளுமன்றம் அமையும். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியே ஆட்சியமைக்கும். புதிய அரசமைப்பை கொண்டு வந்து இலங்கையின் இறையாண்மையை பாதிக்காத வகையில் தமிழ் மக்கள் விரும்பும் தீர்வை வழங்க நான் தயாராக இருக்கிறேன். இதற்கு புதிய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஆளும் எதிரணி உறுப்பினர்கள் ஆதரவு வழங்குவார்கள் என நம்புகிறேன். எமது அரசியல் இனவாதம், மதவாதம் என்ற ரீதியில் நாட்டில் மீண்டும் பிரச்சினைகள் ஏற்பட இடமளிக்க மாட்டேன் என்றார். யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட தமிழ் மக்களின் சாபமே இலங்கையின் இந்த நிலைக்கு காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் பெற்று இந்த நாட்டின் கடனை ஒருபோதும் அடைக்க முடியாது. இந்த நாட்டின் கடனை அடைக்க வேண்டுமென்றால் சர்வதேச முதலீடுகள் தேவை. சர்வதேச முதலீடுகள் இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்பட வேண்டுமென்றால் இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். 2 நாட்களுக்கு காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியரிடம் உரிய ஆலோசனைகளை பெறுமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய அதிகாரி விசேட வைத்தியர் அனோஜா தீரசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சீரற்ற காலநிலையால் கொழும்பு, ஹம்பகா, களுத்துறை, ரத்தினபுரி, கண்டி, கேகாலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. டெங்குவை தடுப்பதற்கான மிக அடிப்படையான வழி நுளம்பு பரவலை தடுப்பதாகும். அதற்கு வீடுகள், பாடசாலைகள், பணியிடங்கள், நுளம்புகள் உருவாகும் இடங்களை அகற்றுவது பொதுமக்களின் பொறுப்பாகும். மேலும் காய்ச்சல் ஏற்பட்டால் 2 நாட்களுக்குள் அருகிலுள்ள வைத்தியரை அணுகி உரிய ஆலோசனை பெற வேண்டும். காய்ச்சலை கட்டுப்படுத்த பாராசிட்டமால் மாத்திரையை மாத்திரம் உட்கொள்ள வேண்டும்.
இந்த காலகட்டத்தில் அதிக காய்ச்சல், வயிற்று வலி, வாந்தி, கடுமையான தலைவலி, வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அதை டெங்கு நோயாக கருதுவது மிகவும் அவசியம். இந்த அறிகுறிகள் இருந்தால் முதலில் உடல் ரீதியாக ஓய்வெடுப்பது அவசியம். மேலும் நீர் மற்றும் கஞ்சி வகைகள், ஜீவனி, இளநீர் மற்றும் எலுமிச்சை சாறு போன்ற பானங்களை பருக வேண்டும். தேவையிருப்பின் வைத்தியசாலைக்கு செல்லலாம். இவ்வாறு விசேட வைத்தியர் அனோஜா தீரசிங்க அறிவுறுத்தியுள்ளார். T20 உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியின் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கிடையிலான தீர்க்கமான போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இலங்கை அணியில் 2 மாற்றங்கள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுபவம் வாய்ந்த வீரர்களுடன் மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்கள் குறித்து கலந்துரையாடி முடிவெடுத்ததாகவும் அவர்கள் சிறந்த மனநிலையில் இருப்பதாகவும் இலங்கை கிரிக்கெட் அணியின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளர் திலின கண்டம்பி தெரிவித்தார். எவ்வாறாயினும் இந்த ஆண்டுக்கான 20க்கு 20 உலக கிண்ண தொடரின் முதல் போட்டியில் தென்னாப்பிரிக்காவிடம் இலங்கை அணி தோல்வி அடைந்துள்ள நிலையில் இன்று பங்களாதேஷ் அணியுடனான போட்டி இலங்கைக்கு மிகவும் முக்கியமான போட்டியாக அமையவுள்ளது. இலங்கை பங்களாதேஷ் போட்டி இலங்கை நேரப்படி இன்று காலை 6 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. வாகன சாரதிகள் கைவசம் சாரதி அனுமதி பத்திரம், வருமான வரி பத்திரம், வாகன காப்புறுதி, வாகன புகை பரிசோதனை பத்திரம் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் வைத்திருக்குமாறு போலீசார் கோரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளனர். அத்துடன் கனரக வாகனங்களுக்கான ஆவணங்களை கனரக வாகன சாரதிகள் கனரக வாகனங்களை செலுத்தும் போது வைத்திருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதோடு அனைத்து வாகனங்களை செலுத்தும் முன்னர் வாகனத்திற்கான ஆவணங்களை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை வாழ் இஸ்லாமியர்கள் எதிர்வரும் 17ஆம் திகதி ஹஜ் பெருநாளை கொண்டாட உள்ளனர். துல்ஹஜ் மாதத்திற்கான தலைப்பிறை நேற்று தென்பட்டதை அடுத்து எதிர்வரும் திங்கட்கிழமை ஹஜ் பெருநாளை கொண்டாட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு பெரியவாசல் அறிவித்துள்ளது. நேற்று கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் ஒன்று கூடிய பிறைக்குழு, கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாக சபை ஏனைய முக்கியஸ்தர்களின் மாநாட்டில் துல்ஹஜ் மாதத்திற்கான தலைப்பிறை உறுதிப்படுத்தி இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான ரயில் சேவைகள் விரைவில் மீள ஆரம்பிக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி PSM Charles தெரிவித்துள்ளார். கடல்வழி போக்குவரத்து துறையை மேம்படுத்துவது தொடர்பான விசேட கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி PSM Charles தலைமையில் நேற்று இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் வடமாகாணத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய வீதிகள், புனரமைக்கப்பட வேண்டிய வீதிகள், ரயில் போக்குவரத்து, கடல் போக்குவரத்து செயற்பாடுகள் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டன. தீவுகளுக்கான பயணிகள் போக்குவரத்திற்குரிய படகு சேவை விஸ்தரிக்கப்பட வேண்டும் எனவும் இறங்குதுறைகள் புனரமைக்கப்பட வேண்டும் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் இதன்போது கூறினார். பேருந்து பயணிகள் நாளாந்தம் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பாகவும் அவர் இந்த கூட்டத்தின் போது எடுத்துரைத்தார். அதற்கு அமைய அதற்கான உரிய செயற்பாடுகளை அமல்படுத்துமாறு மத்திய அமைச்சின் துறைசார் அதிகாரியால் மாகாண அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளுக்கான சமிக்ஞை கட்டமைப்புகளை ஏற்படுத்துதல், யாழ் மற்றும் காங்கேசன் துறை ரயில் நிலையங்களுக்கு அருகில் போக்குவரத்து முனையங்களை நிறுவுதல் போன்ற விடயங்கள் குறித்தும் ஆளுநர் தனது ஆலோசனைகளை முன்வைத்தார். போக்குவரத்து துறையை மேம்படுத்துவதனூடாக பொருளாதார அபிவிருத்திகளை அடைய முடியும் எனவும் சுற்றுலாத்துறைசார் விடயங்களை மையப்படுத்தி போக்குவரத்து சேவை விஸ்தரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் போக்குவரத்து துறையை விஸ்தரிப்பது தொடர்பில் கேட்டறிந்து கொண்ட மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் கடல் போக்குவரத்தின் அவசியம் மற்றும் தேவை தொடர்பாக ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அத்தோடு எதிர்வரும் 1.5 மாதங்களுக்குள் தண்டவாள புனரமைப்பு நிறைவு செய்யப்பட்டு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான நேரடி ரயில் சேவை மீள ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் இன்று முதல் அடுத்த சில நாட்களில் தென்மேற்கு பகுதியில் மழையின் நிலைமையில் சிறிதளவு அதிகரிப்பை எதிர்பார்க்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். அத்துடன் ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.